பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, இந்த பந்தயத்தில் சேகர், சந்தர் ஆகிய இருவருமே சமமான பாயிண்டுகளை எடுத்திருப்பதால் எப்பொழுதும் போல் இந்த வருடமும் இந்த சகோதரர்களை வெற்றி பெற்றவர்களாகிறார்கள். எனவே இவர்களுக்கு இந்த வெள்ளிக்கோப்பையை பரிசாக அளிக்கிறேன்.
ஹேண்ட்ஸ் அப். என்னடா சொல்ற? டேய், மரியாதையா அந்த கப்பை என்கிட்ட கொடுத்துரு, இல்ல லெஃப்ட்ல கொடுப்பேன். என்னடா மறுபடியும் என்கிட்ட பாக்ஸ் வரியா? வாங்கிக்கோ லெஃப்ட், வாங்கிக்கோ ரைட், வாங்கிக்கோ லெஃப்ட், வாங்கிக்கோ ரைட், வாங்கிக்கோ லெஃப்ட், வாங்கிக்கோ ரைட்.
பள்ளிக்கூடத்திலேயே நிக்காம சண்டையை வீட்லயும் ஆரம்பிச்சிட்டீங்களா? போய் கை காலை அலம்பிக்கிட்டு சாப்பிட வாங்க.
இன்னைக்கு கப் வாங்கியிருக்கோம், அதனால அப்பாவோட தான் சாப்பிடுவோம். லெஜெண்டர். ஆமா ஆமா, அப்பாவும் வரட்டும்.
அப்போ ராத்திரி 12 மணிக்கு தான் சாப்பாடு. ஏண்டா முடிக்கிறீங்க? உங்க அப்பா பிரசாத் மாமா வீட்டுல இருப்பாங்க, போய் கூட்டிட்டு வாங்க.
சரிம்மா.
சார், சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு ஒரு மர்மமான இடத்துல இருந்து எனக்கு டெலிஃபோன் கால் ஒன்று வந்தது.
யார் பேசுனாங்க?
யாரோ நாகலிங்கம். மூணாவது தடவையா இந்த மாசம் அவனோட கையாட்களை நான் கைது பண்ணியிருக்கேன். பொருள்களோடு அவங்களை திருப்பி விட்டேன்னா என் வீட்டை தேடி 10,000 ரூபாய் வந்து சேருமா? இல்லைன்னா வீணா என் மனைவி விதவியாக வேண்டான்னு அவனுக்கு அவன் எச்சரிக்கை பண்ணினான்.
யாரை கைது செய்த?
இன்னைக்கு காலையில 4 மணிக்கு எலிட் பீச் பக்கம் ஒரு லாரி ஒன்று போய்கிட்டு இருந்தது. நாங்கள் சோதனை பண்ணி பார்த்தோம்.
தெரியும்.
அதுல லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள வெளிநாட்டு ரிஸ்வாட்சிகள் இருந்தது. அதை நான் சீஸ் பண்ணேன், அவங்களை அரெஸ்ட் பண்ணேன்.
நீ கொஞ்சம் இரு, நான் போய் ஷூ போட்டு வந்துடுறேன்.
எதுக்கு?
உன் வீட்டு வரைக்கும் நானும் வரேன்.
துணையா? நான் தனியா போனா எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறியா?
சங்கர், எதிரிகள் பயங்கரவாதிகளா இருக்கும் போது நாம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது இல்லையா?
உயிருக்கு பயந்தா இந்த உத்தியோகம் நமக்கு எதுக்கு? <laughs> ரைட், நான் வரேன். Good night.
Good night.
அதோ அப்பா வர்றா. போடா ஓடு.
இந்த ராத்திரில எங்கடாப்பா வந்தீங்க?
என்ன வேலை முடிஞ்சதா?
முடிஞ்சது சார்.
குட். ஜம்போ, நாய்க்கு எலும்பு போடு.
டாக்டர் எங்க? டாக்டர் ஆள் போயாச்சா? சீக்கிரம் போ.
பாஸ், நான் புறப்படுறேன். வீரையா, முதலாளிய ஜாக்கிரதையா உள்ள கூட்டிட்டு போ.
பாபு, என்னை பத்தி நீ கவலைப்படாத. நீ உடனே கொச்சின்னு போய் விஸ்வத்தோட செய்தி எனக்கு அனுப்பு.
பாஸ், விஸ்வம் சிங்கப்பூரை விட்டு புறப்பட்டான். அவன் எந்த நேரமும் இங்க வந்து சேரலாம்.
இந்த போட்டோவை நல்லா பாத்துங்க. 80 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள வைரத்தோட இவன் சிங்கப்பூர்ல இருந்து கிளம்பியாச்சு. இவனை கைது செய்யறதுக்கு முன்னாலே வைரத்தை எங்க பதுக்கி வச்சிருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
பேக் எடுத்து வை.
போலீஸ் அந்த கார்ல உன்னை ஃபாலோ பண்ணு.
பாத்துங்க, ஒரு பெட்டி, ஒரு சின்ன பை.
அதோ பால்கனியில் நிற்கிறான். அவன் ரூம் நம்பரை மேனேஜர்கிட்ட கேளுங்க. நீங்க அவனை ஃபாலோ பண்ணுங்க, நாங்க அவன் ரூமை செக் பண்றோம்.
பையில எதுவுமே இல்லை, இங்கேயும் ஒண்ணும் இல்லை. அவன் வரத்துக்குள்ள இந்த இடத்த விட்டு போயிடும்.
You better spot the blue. Thanks.
இருக்காது. விஸ்வத்தை பத்தி எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் நிச்சயமா பொய்யா இருக்காது. அவன் உங்களை விட கெட்டிக்காரன் ஆயிட்டான். இப்ப அவனை கைது செய்து எப்படி அவனை பேச வைக்கணும்?
எந்த குற்றத்தை வச்சு அவனை பிடிக்கிறது சார்?
இத கூட நான் உங்களுக்கு சொல்லி தரணுமா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு எத்தனை வருஷம் சர்வீஸ்?
Sorry sir.
ரிப்போர்ட்ல இருந்த ஒரு குடிகாரன் நல்லா தெரியுது. நிச்சயமா அவங்ககிட்ட பர்மிட் இருக்காது. இப்ப அவன் குடிச்சுக்கிட்டு தான் இருப்பான்.
May I coming?
With pleasure.
ஏது பகல்லே ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு.
பின்ன நேரம் பார்த்து ஆரம்பிப்பாங்க சார். உங்கள்கிட்ட பர்மிட் இருக்கா?
என்ன பர்மிட்?
மது பர்மிட்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு உண்டு. இங்க குடிக்கணும்னா பர்மிட் வேணும். அந்த பர்மிட் உங்கள்கிட்ட இருக்கா?
அதான் ஆகஸ்ட் 30 இருந்து ரத்து செய்ய போறாங்க. அப்புறம் பர்மிட் எதுக்கு?
ஆகஸ்ட் 30 தானே, அதுக்கு நிறைய நாள் இருக்கு. அது வரைக்கும் குடிக்கிறதுக்கு பர்மிட் தேவை. உங்க இஷ்டத்துக்கு சட்டத்தை மாத்த முடியாது.
I will see. என்ன இருந்தாலும் இந்தியன் இந்தியன் தான்.
நீங்களும் சாப்பிடுங்களேன், ஆளுக்கு ஒரு பெக்.
நான் சார், எனக்கு பெக்கிலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
பட்டாபி, நம்ம டியூட்டில வந்திருக்கோம்.
ஆமா, நான் டியூட்டியில குடிக்கிறதே இல்லை
டியூட்டி ஆர் நோ டியூட்டி, நாம குடிக்கிறதே இல்லை.
சார். நான் எப்பவாவது குடிப்பேன் சார். டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்கார் சார்.
பர்மிட் இருக்கா?
எங்க இருக்கு சார்?
ஷட் அப். பர்மிட் இல்லாம குடிச்சது சட்டவிரோதம். அதுக்காக உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன்.
நின்னுகிட்டே இருக்கேன், உட்காருங்க.
பட்டாபி, டியூட்டி இல்லாம உட்காரவே கூடாது.
நான் அடிக்கடி மெட்ராஸ் வருவேன். வரும்போதெல்லாம் பர்மிட் வாங்குறதா வழக்கம். அதுதான் மதுவிலக்கு ரத்து செய்ய போறாங்களேன்னு இந்த தடவை வாங்காம வந்துச்சு, அவ்வளவுதான்.
கான்ஸ்டபிள் சம்பளம் என்ன?
ரொம்ப லோ சார்.
பட்டாளி, நீ ரொம்ப லோவா போயிட்டு இருக்க. அந்த ஆள் லஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா, நாங்க டியூட்டி லஞ்சம் வாங்குறதே இல்ல.
டியூட்டி ஆர் நோ டியூட்டி, நாம லஞ்சம் வாங்குறதே இல்லை.
டியூட்டி ஆர் not duty, நாங்க லஞ்சம் வாங்குறதே கிடையாது.
நான்சென்ஸ். அவர்கிட்ட பேசு.
சார், முதல்ல லஞ்சம் கொடுத்தோம், அப்புறம் வந்து நான்சென்ஸ் சார். நோட் பண்ணிங்க சார், நோட் பண்ணிக்கங்க.
என்ன உன் மோகர கட்டுக்கு வேற என்ன வார்த்தை நான் சொல்றது?
சார், என்ன முகர கிட்டேன்னு சொல்லிட்டான் சார். கீழ்த்தரமான வார்த்தை. அவன் திட்டம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க சார், கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நான் உன்ன திட்டல.
நீ என்ன திட்டல?
இல்ல.
நான்சென்ஸ் சொல்லி என்ன திட்டல?
ஃபூல் நாயகமா திட்டேன்
சார். இந்த ஃபூல் என்ன ஃபூல் சொல்லி திட்டம்.
Fool, idiot, nonsense.
Sir, fool, idiot, nonsense note பண்ணுங்க.
Shut up.
You shut up sir.
Shut up.
ஏய், நீ shut up தான்.
You get out.
Sir, sir, என்ன அடிச்சிட்டான் சார், என்ன அடிச்சிட்டான் சார். அரெஸ்ட் பண்ணுங்க சார், அரெஸ்ட் பண்ணுங்க.
பர்மிட் இல்லாம குடிச்சது முதல் குற்றம், தகாத வார்த்தைகளால திட்டினது ரெண்டாவது குற்றம், இதையெல்லாம் விட பெரிய குற்றம் ஒரு போலீஸ்காரர் அடிச்சது. இதுக்காக உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன்.
மிஸ்டர் விஸ்வம், இந்த போட்டோவில் இருக்கிற ஆள் யாரு தெரியுமா உங்களுக்கு?
சாரி, தெரியாது.
தெரியாதா? நல்லா பார்த்து சொல்லுங்க. இவன் சிங்கப்பூர்ல இருக்கான்.
இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த ஆளை நான் பார்த்ததும் கிடையாது.
பார்த்ததே கிடையாதுன்னு சொல்றீங்க, ஆனா பக்கத்துல நின்னு போட்டோ எடுத்திருக்கீங்களே, அது எப்படி? நீங்க 8 அடி பாஞ்சா நாங்க 16 அடி பாய்வோம் மிஸ்டர். இந்த போட்டோவுக்கு இப்ப என்ன பதில் சொல்ல போறீங்க?
கமிஷனர் சார், அறிமுகம் இல்லாத ரெண்டு பேர் அசந்தர்ப்பா எங்கேயாவது நின்னு இருப்போம். எவனாவது போட்டோ எடுத்துருப்போம். அதை ஒரு சாட்சியா வச்சுக்கிட்டு என்ன குறுக்கு கேள்வி கேட்டா என்ன நியாயம்?
நியாயத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது மிஸ்டர். ஏன்னா போன மாசம் தான் இந்த ஆள் உங்ககிட்ட 80 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள வைரத்தை வித்திருக்கிறான். அதை நீங்க வாங்கியிருக்கீங்க. அதை இங்க வித்தா உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்கும் இல்லையா?
கமிஷனர் சார், உங்களுக்கு கற்பனை அதிகமா இருக்கு. பொய் செய்திகளை வச்சுக்கிட்டு ஒரு கதையை ஜோடிச்சு என்ன சுலபமா சிக்க வைக்க முயற்சி பண்றீங்க இல்லையா?
முயற்சி பண்ணல, முடிவே எடுக்கலாம் தான் பாக்குறேன். மிஸ்டர் விஸ்வம், நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, உங்க கூட்டத்தினுடைய நடமாட்டத்தை நாங்க நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். உங்க கூட்டத்தினுடைய தலைவன் யாருன்னு எங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்தில் இருக்கிற கடைசி ஆளை பிடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. ஆனா ஒண்ணு, அந்த கூட்டத்தை பிடிக்க நீங்க ஒத்துழைச்சா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்.
என்ன கூட்டம், என்ன வைரம்? கமிஷனர், என்னை பத்தி உங்ககிட்ட யாரா தவறா செய்தி சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
இனி உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. நீங்க ஹோட்டல்ல செய்த குற்றங்களுக்காக உங்களை நாங்க கைது செய்யறோம். மிஸ்டர் விஸ்வம், எந்த கள்ளக்கடத்தல் கூட்டத்தை, எந்த தேச துரோகிகளை நீங்க காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்காக இந்த நாட்டுக்குள்ள வைரத்தையும் தங்கத்தையும் அபினையும் நீங்க கடத்திட்டு வர்றீங்களோ, அவங்களால உங்களுக்கு கிடைக்க போறது என்ன? குற்றவாளிகளுடைய சரித்திரம் குற்றவாளிகளால தான் ஆரம்பம். இப்போ உங்களுக்கு ஜெயில்.
கம்பிக்கு பின்னால போயிட்டீங்க. நான் வெளியே வந்து உங்க ஓட்ட கணக்கு கரெக்டா பிரிக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
இருக்கான்.
மிஸ்டர், போலீஸ்காரனை விரோதம் பண்ணிக்காதே, நண்பனாவும் பழகாதே. பொறுமையா.
கம்பிக்கு பின்னால வந்ததுக்கு அப்புறம் நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? வாங்க, வான்னா வரணும், இல்லைன்னா சத்தம் போடுவேன். எவ்வளவு தூரம் வந்திருக்க?
எதை கேட்கிறேன்?
அதான் கம்பி சமாச்சாரம்.
எந்த ஊர் கம்பின்னு தெரியல, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
அட பாவி பசங்களா, ஆந்த கூற நேரமாச்சு, இன்னும் தொண தொண பேசிக்கிட்டே இருக்கீங்க. போலீஸ்காரன் அடிச்சில்ல, இப்ப இந்த கணத்துல அடி பாப்ப. ஏன்யா பெரியவரே, கம்பி எடுத்துட்டு ஓடுறேன் நீங்களே, கம்பி எவ்வளவு தூரத்துல இருக்கு? அந்த மாதிரி ஏதாவது செஞ்ச போற வந்து விடுவேன்.
ஏய், நான் சாதாரண கான்ஸ்டபிள் கிட்ட பேசுறது இல்லைன்னு உன்கிட்ட சொன்னேன்ல.
கமிஷனர் கூப்பிடத்தா பேசாம பண்ணி முட்டி முட்டி வாங்கி. ஐயோ ஐயோ, பத்துங்களா வாங்கிக்கலாம்.
கையில என்ன ஆயுதம் வச்சிருக்கிற?
எதை கேட்கிற?
அதான் உள்ளங்கையில மறைச்சு வச்சிருக்கிறிய, அதை கொஞ்சம் கூட பார்க்கணும்.
நீ எதுக்காக பார்க்கணும்?
நான் பார்க்க வேணாம், போலீஸ் கூப்பிடுறேன், அவங்ககிட்ட காட்டுறேன். எவ்வளவு நாளா அந்த வேலை நடக்குது?
4 நாள்.
போகும்போது அதை என்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு போறியா?
எனக்கு சோறு போடுறதே இதான், உன்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன செய்யறது?
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிற?
100 200, சமயத்துல 300 400.
இவ்வளவுதானா? 5000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்படுறியா?
5000.
எஸ்.
யாரையாவது கொலை பண்ணணுமா?
No no, simple job.
நீங்க ரெண்டு பேரும் என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஊரே அடங்கி போச்சு, உங்க வாய் அடங்காதான்? என்ன கொஞ்சம் தூங்க விடுங்க.
தாலாட்டு பாடவா கண்ணு?
ஒண்ணு வேண்டாம், நானே பாடிக்கிட்டு நானே தூங்க.
5000 ரூபான்னு சொன்னி, என்னது?
சொன்ன அதெல்லாம் உன்னால செய்ய முடியாது.
ஏன்?
அதை செய்து முடிக்கணும்னா ரொம்ப தைரியம் வேணும்.
போலீஸ்காரன் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கம்பியா இருக்கிறேன், இதை விட தைரியமா வேணும்.
அந்த விஷயத்தை செய்து முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் தேவை.
நம்பிக்கையானாளா? நீ உள்ளே ஏறு, நான் வெளியே போய் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
கம்மிய
இந்த பார் மிஸ்டர், நான் இந்த உலகத்துல முழுமையா அனுபவப்படாம இருக்கலாம், ஆனா முக்கால்வாசி அனுபவப்பட்டிருக்கேன். இந்த நம்பிக்கைன்னு சொன்ன பாரு, அது அண்ணன் தம்பிக்கிட்ட கூட இல்லாம இருக்கலாம், திருடங்கிட்ட கண்டிப்பா இருக்கணும்.
ரொம்ப கரெக்ட். கைவிடு.
கம் டு the point, விஷயத்துக்கு வா.
நல்லா கவனி. விஸ்வம் ஜெயில இருக்கிறான். ஆனா விஷயத்தை வெற்றிகரமா முடிச்சுட்டான்னு நீ ஒரு ஆளுக்கு போன் பண்ணணும். உடனே உனக்கு 5000 ரூபாய் வந்துடும்.
டெலிஃபோன்லயே பணம் வந்துருமா?
அந்த ஆளே உனக்கு பணம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வான்.
எப்படி?
நீ நேரா அசோகா ஹோட்டல் டென்னிஸ் கிளப்புக்கு போகணும். அங்க டென்னிஸ் ராக்கெட்ஸ் வச்சிருக்கிற இடத்துல இருந்து குறிப்பிட்ட ஒரு டென்னிஸ் ராக்கெட்டை திருடணும்.
அடையாளம்?
சிவப்பு கைப்பிடி போட்டு இருக்கிற வெள்ளை கலர் ஸ்லாசெஞ்சர் ராக்கெட். அது உன் கையில இருந்ததுன்னா உடனே எங்க ஆள் உன்னை அடையாளம் கண்டுபிடிச்சு உனக்கு 5000 ரூபாய் கொடுத்துடுவான்.
அம்மா, யாருக்கோ டெலிஃபோன் பண்ண சொன்னியே, அந்த டெலிஃபோன் நம்பர் என்ன?
அதை நீ இங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அந்த டென்னிஸ் ராக்கெட்டோட பிடியில டெலிபோன் நம்பர் பிரிண்ட் பண்ணியிருக்கோம்.